அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் படர் மெலிந்து இரங்கல். தலைவியை விட்டு தலைவன் பிரிந்து சென்ற பிறகு, தலைவன் தலைவிக்கிடையே பிரிவு நேர்ந்த பிறகு, தலைவி படும் துன்பம் அவளுடைய உடல் முழுவதும் உள்ளம் முழுவதும் படர்ந்து அவள் மிகவும் மெலிந்து அதற்காக வருந்துகிறாள் என்பதுதான் இந்த தலைப்பினுடைய பொருள். 1161ஆம் kural. மறைப்பேன் மண் யான் இகுதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். பிரிவு நோயை நான் மறைப்பேன், இறைக்க இறைக்க ஊறும் நீர் போல் அது வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. துழிப்பா. மறைக்க மறைக்க வெளிப்படும் பிரிவு துயர், இறைக்க இறைக்க பொங்கும் ஊற்று நீர். 1162. கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை, நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும். பிரிவு நோயை என்னால் மறைக்க இயலவில்லை. பிரிவு தந்தவரிடம் என் நிலையை சொல்வதற்கு வெட்கமாக உள்ளது. துழிப்பா. பிரிவு நோயை மறைக்க முடியாது, நாணம் தடுப்பதால் பிரிபவரிடம் வேதனையை கூற இயலாது. 1163. காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. பிரிவு நோய் கொண்ட உடம்பில் உயிர் காவடி தண்டாக அதன் இருபுறமும் வெட்கமும் காதலும் தொங்கியும் கொண்டுள்ளன. துழிப்பா. பிரிவு நோயுள்ள உடல் காவடி எடுக்கிறது, உயர் இணைப்பு குச்சியாக காதல் வெட்கம் இரு நுனிகளில் தொங்க. 1164. காமக்கடல் மன்னும் உண்டே, அது நீந்தும் ஏமப்புனை மன்னும் இல். காதல் என்பது, காமம் என்பது பெரிய கடல் போல இருக்கின்றது. அதில் பாதுகாப்பாக பயணம் செய்ய படகுதான் இல்லை. துழிப்பா. கடல் போன்று காமம் பெரிது, அதை கடக்க இல்லையே துணை என்னும் படகு. கடல் போன்று காமம் பெரிது, அதை கடக்க இல்லையே துணை என்னும் படகு. 1165.
துப்பின் எவனாவார் மண்கொல் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். நட்பிலேயே துன்பத்தை தரும் என் தலைவர் வலிமையான பகைமையில் என்ன செய்வார்? துழிப்பா. காதலில் துன்பம் தருகிறார் தலைவர் பகை வருங்கால் என் செய்வார் என்னவர்? காதலில் துன்பம் தருகிறார் தலைவர் பகை வரும் கால் என்ன செய்வார் என்னவர்? 1166. இன்பம் கடல் மற்று காமம் அது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது. காதல் தரும் இன்பம் கடல் போல பெரிது. அதனை அடுத்து வரும் பிரிவு துன்பமோ இன்பத்தை விட பெரிது. துழிப்பா. காதல் இன்பம் கடல் அளவு பின்வரும் பிரிவு துன்பம் அதனினும் பெரிதளவு. காதல் இன்பம் கடலளவு பின்வரும் பிரிவு துன்பம் அதனினும் பெரிதளவு. குறள் எண் 1167. காமக் கடும்புனல் நீந்திக் கரைகானேன் யாமத்தும் யானே உளன். காமம் என்னும் கடுமையான வெள்ளத்தில் நீந்தியும் கரையை கண்களால் காண முடியவில்லை. நள்ளிரவிலும் நான் தனியாகவே இருக்கின்றேன். துழிப்பா. நள்ளிரவில் தனிமை, கரை காண இயலவில்லை, காதல் வெள்ளத்தில் நெடுநேரம் நீச்சல் அடித்தும். நள்ளிரவில் தனிமை, கரை காண இயலவில்லை, காதல் வெள்ளத்தில் நெடுநேரம் நீச்சல் அடித்தும். 1168. மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அழித்த இரா என்னல்லது இல்லை துணை. உலக உயிர்களை எல்லாம் தூங்க வைத்த இரவு என்னைப் போல் துணை இல்லாமல் தூங்காமல் இருக்கிறது. துழிப்பா. உயிர்களை தூங்க வைத்த ராத்திரி துணையின்றி என் போல் தனிமையில் தூக்கமின்றி. உயிர்களை தூங்க வைத்த ராத்திரி துணையின்றி என் போல் தனிமையில் தூக்கமின்றி. 1169. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. இந்நாள் இரவு மிக நீண்டுள்ளது. கொடியவர் செய்த கொடுமையை விட இது கொடியது. துழிப்பா. கொடுமை செய்த காதலை விட கொடுமை தருவது நீண்டிருக்கும் இரவு. கொடுமை செய்த காதலரை விட கொடுமை தருவது நீண்டிருக்கும் இரவு. 1170. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல் மன்னோ என் கண். தலைவன் செல்லுமிடமெல்லாம் என் மனம் செல்கிறது. அவ்வாறு செல்ல முடிந்தால் என் கண்களில் வெள்ளம் போல் கண்ணீர் பெருக்கெடுக்காது. துழிப்பா. அவன் போகுமிடமெல்லாம் என் நெஞ்சம் போகும், போகாததால் விழிகளில் கண்ணீர் வடியும். அவன் போகுமிடமெல்லாம் என் நெஞ்சம் போகும், போகாததால் விழிகளில் கண்ணீர் வடியும். இப்படி 10 குறட்பாக்களில் ஐயன் தலைவியினுடைய துயரை, அந்த உடலும் உள்ளமும் துயர்படர்ந்து மெலிந்து இறங்குவதை சொல்லியிருக்கிறார். இந்த குறள்களில் பெரும்பாலான பகுதியை நான் கனடாவிலிருந்து என் மகள் வீட்டிலிருந்து நான் அனுப்பினேன்.
அப்பொழுதும் அதை பார்த்து அருமையான பின்னூட்டம் கொடுத்தவர்கள் என் அன்பிற்குரிய அக்கா இன்சுவை அவர்களும் எதிர்த்த வீட்டு நண்பர் திரு நடராஜன் அவர்களும். இப்பொழுது நான் சேலத்திலிருந்து இந்த குரல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அக்கா இன்சுவை அவர்கள் இங்கிலாந்து நாடு சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்தும் அதை படித்து கேட்டு பின்னூட்டம் அளிக்கிறார்கள். அவர்களைப் போல் பின்னூட்டம் அளித்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழிக்கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.